ஆ, இது வந்து ஊர் பேரு, சினிமா பேரு.
ம்.
அதாவது இப்போ அப்படி குரூப்பாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது ரெண்டு குரூப்பாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு குரூப்லேயும் இது செய்யலாம். இப்போ வந்து நம்ம முடிவு பண்ணிக்கிறோம், ஊர் பேர் பேசுவோமா இல்லை சினிமா பேரா அப்படின்னு.
ம். ம், ம், ம்.
ஆஹ் நம்ம இப்போ ஊர் பேருன்னு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நான் வந்து என்ன ப தொடங்குறேன்னாக்கா சி அப்படின்னு தொடங்குறேன்னு வச்சுக்கோங்க.
ஆமா. முதல் எழுத்து.
நீங்கள் நான் வந்து ஒரு ஊரை மனசில் வச்சுட்டு சின்னு தொடங்குறேன்.
சொல்லு. ஆ.
ஏன் தா தான்னு சொல்கிறேன்.
நீங்கள் வந்து ஆ, தா
தா.
நான் வந்து இம்.
இம்.
ம்.
அப்ப அப்ப வந்து இப்ப
ஆ
சிதம்பரம்.
சிதம்பரம்னு வருது.
வந்துரும். ஆ.
நானா என்ன மனசுல நினைச்சேன், சிவகாசி.
சிவகாசி.
சிவாஜி. அத பத்தி பிரச்சனை இல்ல.
அப்ப ஆ, அப்ப அப்ப சொல் விளையாட்டு இதுல வந்து நிறைய நம்ம அஹ், எதை எந்த இதெல்லாம்
ஆ சொல் விளையாட்டு. ம்.
வெக்காபுலரி இன்க்ரீஸ் ஆகும்.
ஆமா.
வெக்காபுலரி இது அது மாதிரி க- ஞாபக சக்தியும் நல்லா இது பண்ணும்.
ஆமாமா. எழுத்து எழுத்து, சொல், பொருள், நினைவாற்றல்.
ஆஹ், எல்லாத்தையும் நம்ம அஹ், க- இதே சினிமா பேர் அது இல்லை க பறவைகள் எந்த பேர்,
ஆமா. ஆமா. இல்ல எல்லாத்துக்கும் பயன்படுத்தலாம்.
எல்லாத்தையும்
அப்போ அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அதனுடைய பயன்பாடு என்ன, அங்கே என்ன அஹ், சிதம்பரம்னா சிதம்பரத்துல இருந்து இந்த சிதம்பரம் கோயில் இருக்கு.
ஆமா.
இது என்ன லைப்ரரி, அங்கே என்ன இருக்கு சிதம்பரத்துல?
சிதம்பரம் கோயில் ச ஆமாம், அண்ணாமலை யூனிவர்சிட்டி.
இந்த ஒரு யூனிவர்சிட்டியா? ஆ, அண்ணாமலை யூனிவர்சிட்டி. அது மாதிரி அந்த இடத்தினுடைய இதை ஆஹ், ஆஹ், அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்.
ஆமாமா. இடத்தினிட சிறப்பு, பேர் சிறப்பு, ஊர் சிறப்பு எல்லாம் சொல்லலாம்.
அது மாதிரி எந்த இதை கண்டென்ட்டை எடுத்துக்கிறோமோ அதனுடைய சிறப்புகளை பத்தி நம்ம பேசலாம்.
வரலாற்று சிறப்பு அ சொல்லலாம் சொல்லலாம் சொல்லலாம். ஆமா. அது தொடர்பா எல்லாமே பேசிடலாம்.
ஆ ஆ
நான் அதே இந்த விளையாடுறப்ப, எழுத்து, சொல், பொருள் விளையாடுங்கடான்னு சொல்லிவிட்டா, சொல்லிட்டு இருக்கையில ஒருத்தன் ஐயா யாப்பு அணி என்னய்யா செய்றதுன்னு கேட்கிறயான்.
ஆ ஆ. நாங்க என்ன ப-
ஏய் அது பாடம்டா அப்படின்னா, ஆ சரிங்கய்யா.
நாங்க என்ன பண்ணுவோம்னா இந்த டிராவல் எல்லாம் வந்து வேஸ்ட் இப்படி இது பண்ணாம
பண்ணாமல்
ஆமாமாமா. ஆமா.
சொல் விளையாட்டு, சொல் விளையாட்டு.
விளையாண்டுட்டே போய் இந்த மாதிரி தான் இந்த விளையாட்டு இது, இன்னொன்னு அப்சர்வேஷன் விளையாட்டுன்னு சொல்லிட்டு சைட்ல என்னென்ன இருக்கோ அதை இந்த டைம்குள்ள பார்த்துக்கிட்டு அதுல கேள்வி கேட்கறது, அது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு போவோம்.
ஆமாமா. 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 பார்த்துட்டாங்க. ஆமா. இல்ல ஆமா. நான் அங்க பள்ளியில படிக்கிறப்ப ஒருத்தர் வந்துட்டே இருப்பார் தொடர்ந்து. அந்த மாவட்ட கல்வி அலுவலகத்திலேருந்து.
ம் ம்
ஒரு நூறு, இருநூறு, நூத்தம்பது பொருள் அந்த ரெண்டு சாக்குல கொண்டு வருவாரு. பேனா, பென்சிலு, ரப்பரு அது இதுன்னு நிறைய சின்ன சின்னதா வச்சிருப்பாரு. திடீர்னு வந்து ஒரு நாள் வருவாரு. அப்படியே கொட்டி தனித்தனியா கொட்டி வச்சுருவாரு.
ம்
ஒரு பத்து நிமிஷம் நம்ம பார்க்கணும். டக்குன்னு மூடிட்டு எழுதுங்கடான்னுவாரு. அந்த பொருள பூரா எழுதுவாய்ங்க.
ம்
யார் அதிகமா எழுதியிருக்கானோ அவனுக்கு பரிசு குடுத்துட்டு போவாரு.
ம்
அது அப்சர்வேஷன் தானே, அது
ஏன்னா எனக்கு அது நான் வந்து ஒரு ஒரு ஐந்து, ஆறு, ஏழு ஆண்டுகள் அத வந்து தொடர்ந்து நான் பார்த்துருக்கேன் அவர.
ம் ம்.